என்ன இது சோதனை கிருஷ்ணா அப்படின்னு. ஒடிசாவில் இருக்க பூரி ஜெகநாதர் கோவில் நிறைய அதிசயங்கள் இருக்குது அதில், தெரியுமா? அந்த கொடி அப்படியே காத்தடிக்கிற திசையில் பறக்காதான், அது ஆப்போசிட் டைரக்ஷனில் தான் பறக்குமா. டெய்லி அதை ஒரு விதமான இதுவும் இல்லாமல் அதில் ஏறி ஒருத்தர் அவ்வளவு பெரிய அந்த கோவில் மேலே ஏறி அந்த கொடியை டெய்லி மாற்றுறாங்களாம். எவ்வளோ பாருங்க. அப்படி மாற்றலைன்னா அந்த கோவில் வந்து அதோட மூடப்பட்டுடும் குறிப்பிட்ட நாளுக்குன்ற மாதிரி. அதனால் டெய்லி போய் ஒருத்தர் அந்த கொடியை எடுத்து மாற்றுறாங்களாம். எவ்வளோ பார்த்தீங்களா? ஒரு வாட்டி என்ன ஆறுதுன்னா, அர்ஜுனன் தவம் பண்ணிட்டு இருக்கான். தவம் பண்ணிட்டு இருக்கிறப்போ ஒரு இது ஆயிடுச்சு. என்னன்னா, ஒரு விதமான ஒரு 9 விதமான அந்த அந்த விலங்கை பார்த்தீங்கன்னா அதில் 9 விதமாக இருக்குது அந்த விலங்கு. தலை வந்து சேவலாக இருக்குது, ஒரு சைடு உடம்பு அந்த தொடக்கிட்டக்க புலியாக இருக்குது, ஒரு சைடு வந்து வேறு மாதிரி இருக்குது, ஒரே ஒரு கை மட்டும்தான் மலர், தாமரை மலரை பிடிச்சிட்ருக்கு. அர்ஜுனன் அம்பை விட்டுடுறான். அம்பை விடுறதுக்கு ஏன் பண்ணிடுறான், ஏன் பண்ணிட்டு விட போகிறான். அந்த செகண்ட் பார்த்தீங்கன்னா அந்த மலர், தாமரை மலரை பார்க்குறான். தாமரை மலரை பார்த்த உடனே அவனுக்கு ஆச்சரியமாயிடுது. என்னது இது, இது தாமரைனாலே கிருஷ்ணர் இல்லையா, இது எப்படி இங்கே அப்படின்னு உடனே கூப்பிட்டானான். கூப்பிட்ட உடனே அந்த விலங்கு கிருஷ்ணர் ஆயிடுச்சான். அவர் வந்து சொல்றாராம், உன்னை பயமுறுத்துறதாவும் நான் வருவேன். அது எல்லாருக்குமான இது. ஏதாவது ஒன்று வந்துடுச்சு, பயந்துட்டோம், ஐயோ அம்மா அதெல்லாம் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணும்? உடனே நம்ம இஷ்ட தெய்வத்தை தான் கூப்பிடணும். அம்மான்னு கூப்பிட்டா வந்துருவாங்களா? ஐயான்னு கூப்பிட்டா வந்துருவாங்களா? என்ன தெய்வம் நம்மள இஷ்ட தெய்வமோ, தாயே பராசக்தி, ஓம் சக்தி, முருகா, விநாயகா, கண்ணா, கிருஷ்ணா, ஏதோ அவங்கள கூப்பிட்டா அவங்க வருவாங்க. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் வருவாங்க. அதை தான் உணர்த்துது இந்த கதை. எப்படி பார்த்தீங்களா? அந்த மாதிரி ஒரு விலங்கு, பயமுறுத்துற விலங்கு வந்த உடனே கிருஷ்ணா அப்படின்னு சொன்ன உடனே அது அப்படியே கிருஷ்ணராக மாறிடுதான். இதுதான் இதுவும் இந்த 9 விதமான அந்த விலங்கு, பயமுறுத்துற விலங்கு கூட அந்த பூரி ஜெகநாதர் கோயிலில் இருக்கான் பாருங்க. அந்த சிலை இருக்கான் அந்த இடத்துல, பூரி ஜெகநாதர் கோவிலில்.
ஒரு எந்தவித பாதுகாப்புமே இல்லாமல் ஒரு பூசாரி போய் அந்த கொடியை மாத்துறாராம். 45 அடி இருக்குமா அது. அவ்வளவு மேலே போய் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அந்த கோபுரத்தோட அந்த இதே செவுருங்களையே பார்த்து அப்படியே பிடிச்சி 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 மேலே ஏறி அந்த கொடியை மாத்துறாங்களாம். அப்படி அது ஒரு நாள் தவறுச்சுன்னா 18 வருஷம் அது மூடப்பட்டுடும் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால் டெய்லி ஒரு பூசாரி எந்தவித பாதுகாப்புமே இல்லாமல் மேலே ஏறி அந்த கொடியை மாத்துறார். எவ்வளவு ஆச்சரியம் பாருங்க இல்லையா? அப்புறம் இன்னொரு ஆச்சரியம் இருக்குது. என்னென்னா, அது நிழல் இருக்கு இல்லைங்களா? எப்பயுமே சூரிய ஒளி போச்சுன்னா நம்மளோட ஒரு சைடு வேறு சைடு விழும் இல்லைங்களா? நிழல், அந்த சூரிய ஒளி போக போக நிழல் ஒரு சைடு விழும். அந்த கோவிலோட நிழல், நீங்கள் சூரியன் எப்போ வேணால் ஆகட்டுமே, அந்த நிழல் கீழே விழாதான், தரையில் விழாதான். அப்படி ஒரு அதிசயமும் இருக்காங்க. அப்புறம் பறவைங்கள்லாம் பார்த்திங்கன்னா எந்த செவராகட்டும், இல்லை ஏதாவது ஒரு வீடாகட்டும், இல்லை கோயில் கோபுரம்னாலே இந்த புறாக்கள்லாம் நிறைய அங்கே இருக்கும் இல்லைங்களா? அதை மாதிரி அந்த பறவைகள் கூட அந்த கோபுரத்து மேலே உட்காராதான். அந்த பூரி ஜெகநாதர் கோவிலில் மேலே எந்த பறவையுமே உட்காராதான். எவ்வளவு அதிசயம் பாருங்களேன். ஒரு பறவை, எந்த பறவையுமே உட்காராதான். பறவைங்க மட்டும் இல்லை, விமானம் கூட அந்த திசையில் பறக்காது. அதாவது கோயிலுக்கு மேலே பறக்காது. விமானமே இருந்தாலும் அது எப்படியோ வேற டைரக்ஷன் தான் போகுமே தவிர்த்து கோயிலுக்கு மேலே போகாது. இந்த மாதிரி ஆச்சரியங்கள்லாம் இருக்குது அந்த பூரி ஜெகநாதர் கோவிலில். இதில் இன்னொரு அதிசயமும் இருக்குது. சிங்கத்வாரான்ற ஒரு வாயில் இருக்குது. அதாவது ஒவ்வொரு கட்டாக போவோம்ல கோயிலுங்களில், அந்த மாதிரி அந்த
சிங்கத்வாரா தாண்டுற வரைக்கும் தான் அந்த அலை சத்தம் கேட்கும். அதாவது பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு போகிறப்போ அலை சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அந்த கோவிலுக்கு வெளியில் மட்டும்தான். ஆனால் சிங்கத்வாராவை உள்ளே போயிட்டோம்னா அலை சத்தமே சுத்தமாக கேட்காதான். அப்படியே நிசப்தமாக இருக்குமா கோயில் உள்ளே போயிட்டா. எவ்வளவு ஆச்சரியம் பாருங்கள்.